தவெக தலைவர் Vijay தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை கூடவிருப்பதாக முக்கிய செய்தி வெளியாகியிருக்கிறது. பனையூர் அலுவலகத்தில் இந்த கூட்டம் நடைபெறும் என்றும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பனையூர் அலுவலகத்தில் நடைபெறும் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பூத் கமிட்டி நிர்வாகிகளை நியமிப்பது தொடர்பாக ஆலோசனை நடைபெறும் என்று தெரிகிறது. முக்கிய செய்தியாக பார்த்தோம். தொடர்ந்து எமது செய்தியாளர் தாயுமானவன் விவரங்களை வழங்கிட இணைகிறார். தாயுமானவன், முழு விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது ஆண்டு துவக்க விழா அண்மையில நடைபெற்றது. அதுல பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளிலும் கட்சி நிர்வாகிகள், தலைமை நிர்வாகிகள் ஈடுபட வேண்டும் என Vijay தெரிவித்திருந்தார். இந்த ஒரு சூழல்ல தான் மாநில கட்சிகளாக, பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுகவுக்கு இணையாக பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துவது, பலப்படுத்துவது தொடர்பாக மாவட்ட வாரியாக பூத் கமிட்டிகளை அமைக்க தவெக திட்டமிட்டிருந்தது. அந்த வகையில கடந்த கால தேர்தல்கள்ல மொத்தம் அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் என்பது அமைக்கப்பட்டிருந்த ஒரு சூழல்ல குறைந்தபட்சம் எழுபதாயிரம் வாக்குச்சாவடி முகவர்களை நியமிக்க தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை முடிவு செய்திருந்தது. அந்த வகையில மாவட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தமட்டில் அமைப்பு ரீதியாக நூற்றி இருபது மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நூற்றி இருபது மாவட்டங்களுக்குமான பூத் கமிட்டிகளுக்கான நிர்வாகிகளை நியமிக்கக்கூடிய பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று அந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல நாளை தினம் பனையூர் அலுவலகத்தில் தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. விரைவில் அந்த பூத் கமிட்டி மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இது குறித்து விவாதிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்படாமல் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் என அனைவருக்கும் முறையாக நாளை தினம் பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு வருகை தரும்படி அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் Vijay, பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாளைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது நாளை பனையூரில் நடைபெற இருப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. பூத் கமிட்டி அமைப்பு தொடர்பான முக்கிய ஆலோசனை இந்த கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.